அது உங்கள் காதுல விழல. உங்களுக்கு சோனியா காந்தி வந்து சின்னத்தம்மக்க பெரிய தம்மக்க நீங்களா மோடி அமித்ஷாவும் அத்தை மைங்க. ஏன்னா நான் ஒரு அனாதை பையன், எனக்கு யாரும் கிடையாது. நீ ஒண்ணு கேளு, இந்த கன்னியாகுமரியில மலையை வெட்டிக்கிட்டு போறது பிஜேபி நிலைப்பாடு என்ன, காங்கிரசின் நிலைப்பாடு என்ன, திமுக அதிமுகவின் கருத்து என்ன? உன்னை பற்றி கவலைப்படுகிற ஒருவனுக்கு நீ எவ்வளவு நீ அதிகாரத்தை கொடுத்த? உன் வீட்டு இரவுக்கு வராதவன், உன் வாழ்க்கை பற்றி கவலைப்படாத ஒருவனுக்கு நீ எவ்வளவு வாக்கு கொடுத்த? அதுக்கு மேலேயும் நீ இல்ல நாங்க வந்து திமுகவுக்கு தான் போடுவோம், இல்ல பிஜேபி காங்கிரஸ் தான் போடுவோம், போடு, என்னை தூக்கி சுடுகாட்டுல போடு. இப்ப இந்த கடல் எல்லாம் பிளாஸ்டிக் கழிவுகளாகி நஞ்சாகி விட்டால் நீ என்னாவாய் என்று உலக உயிர்கள் எதுவும் வாழ முடியாது என்பதை. உன் மலை எங்கே போய் கொண்டிருக்கு பாரு. உன் மலை உனக்கு காசா? உன் மணல் உனக்கு காசா? இது ஒரு வளர்ச்சியா? அங்கே பார், பலாயிரக்கணக்கில் உன் பார் எத்தனை லாரிகளில் இந்த மணல் ஏற்றிக்கொள்ள போகுது. இந்த மணலை உன்னால் உருவாக்க முடியுமா? உருவாக்க முடியுமா? மணல் எப்படி உருவாகுது என்ற வரலாறாவது உனக்கு தெரியுமா? அந்த உண்மை, அந்த உயிரியல் உண்மை, அந்த அறிவியல் உண்மை நீ அறிவாயா? ஏரியை நீ வெட்டினாய், குளத்தை நீ வெட்டினாய், கிணறை நீ வெட்டினாய், ஆறை நீயா உருவாக்கினாய். இதுக்கு முன்னாடி இருந்த நம்ம முன்னோர்கள்லாம் கடல் நீரை சுத்திகரிச்சு தான் குடிநீராக்கி தந்துகிட்டு இருந்தாங்களா? இல்ல. நீ குடிக்கிற ஒவ்வொரு மடக்கு தண்ணீருக்கும் அமெரிக்காவுக்கு காசு கொடுக்கிற. ஏன்னா அந்த குடிநீரை, இந்த நீரை சுத்திகரிக்கிற ரிவர்ஸ் ஓஸ்மாசிஸ் என்ற அந்த முறை இருக்குல்ல, அந்த நுட்பம், அது அவனோடது. அவன்கிட்ட தான் அந்த காப்பிரைட் இன்னும் இருக்கு, அவன்கிட்ட தான் அந்த உரிமையும் இருக்கு. நீ ஏன் சுத்திகரிச்சாலும் அந்த காசு அவனுக்கு போகணும். அதனால இவன் நீர்த்தேக்கங்களை உருவாக்க மாட்டான். இங்க பாக்குற இந்த உட்கார்ந்துருக்கான் பாரு, இவன் யாரு? கையில இது என்ன? மீத்தேன், ஈத்தேன், ஹைட்ரோ கார்பன் எடுத்த அந்த கழிவு. அவன் நாடு எந்த நாடு இது? நைஜீரியா. யாருவன்? அந்த ஊர் சீமா. அவன் என்ன சொல்றான் தெரியுமா? பாரு, இப்ப கத்துவான் பாரு, இந்த பாரு, இது என்னன்னு பாரு, மீத்தேன் ஈத்தேன் எடுத்த நிலத்துல ஓடுற கழிவு. இந்த பாரு, கையை கட்டுவான் பாரு. இப்ப பாத்துக்கிட்டே இரு, அவனை பாரு, நல்லா பாரு, கையில பாரு, பாத்தியா? இப்ப பாரு, இப்ப பாரு, அவன் என்ன பண்ணுவான் பாரு, எப்படி ஓடுது பாரு, அங்கங்க நீர், அதுல நெருப்பு எரியுது பாரு, நெருப்பு கொந்தளிச்சு எரியுது பாரு, தண்ணிக்குள்ள எரியுது பாரு. இப்ப பார்த்தே இரு, அவன் வருவான் பாரு. கையேந்தி எப்படி நிக்கிறான்? நான் நிக்கிற மாதிரி நிக்கிறான் பாரு. அவன் என்ன சொல்றான்? அவன் என்ன சொல்றான்? கென் செரோ விவா. இந்த நைஜீரிய போராளி பேசுவதை இந்த நிலத்தில் ஒரு மகன் சொல்றான் பாரு. அவன் என்ன சொல்றான்? எல்லாரும் மக்களே வாருங்கள், நம் தாய் நிலத்தை போராடி பாதுகாப்போம். ஏனென்றால் நாம் இறந்து போவோம், தப்பி செல்லவும் வேறு இடமில்லைங்கிறான்.
அதான் அவன் பேசுவது. அதேதான் உங்களுக்கு நான் சொல்றேன். நான் ரொம்ப நாளா சொல்றேன், அது உங்களுக்கு காதுல விழல. உங்களுக்கு சோனியா காந்தி வந்து சின்னத்தம்மக்க பெரிய தம்மக்க நீங்கெல்லாம், மோடி அமித்ஷா அவங்க அத்தை மயங்க. ஏன்னா நான் ஒரு அனாதை பைய, எனக்கு யாரும் கிடையாது, புரியுதா? அவங்க சொன்னாதான் உங்களுக்கு. நீ ஒண்ணு கேளு, இந்த கன்னியாகுமரியில மலையை வெட்டிக்கிட்டு போறது பிஜேபி நிலைப்பாடு என்ன, காங்கிரசின் நிலைப்பாடு என்ன, திமுக அதிமுகவின் கருத்து என்ன? இத்தனை பேர் இருக்கியே, இவ்வளவு படிச்சிருக்கியே, தினமும் இவ்வளவு தேவாலயங்கள், இவ்வளவு பள்ளிவாசல்கள், இவ்வளவு கோயில்கள் இருக்குது. அறிவார்ந்த பெருமக்கள், என் இன சொந்தங்கள், நீங்க யோசிச்சு பாரு. மேற்கு தொடர்ச்சி மலை எங்கு தொடங்குது? கேரளால. அங்கிருந்தா நமக்கு இப்படி மலை வருது. விழிஞம் துறைமுகம் யாருக்கு? யாருக்கு? கேரளாக்கு. கட்டணம் எந்த யோக்கிய பைய? அதானி. அதானி. கேரளாவில மலை இருக்கா? இருக்கு. துறைமுகம் யாருக்கு? அவனுக்கு. ஏன் அந்த மலையை வெட்டி கட்டல? இதானே கேள்வி, இதானே கேள்வி. ஏன் வெட்டல? வெட்டல ஏன்? அவன் சொல்ல பயந்தான். நான் சொல்றேன், துணிஞ்சு சொல்றேன். அந்த நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்தவன் அங்க தலைவனா இருக்கான், இங்க இல்ல. நான் சொன்னதான் அவன் சொன்னான். அவனை வழக்கு போட்டு உள்ள ஏன்னா என்னை அச்சப்படுத்துறான். உன் தம்பியை தொட்டுட்டேன், அடுத்து நீ தொடு. அவனுக்கு தெரியுதா மானம் மலையாளி அந்த நிலத்தாள்றான்டா. அவன் மலை எனக்கு வேணுங்கிறான். ஏன்? என் தாயின் முளை என்று அவனுக்கு தெரியுதுடா. மாறல பால் குடிக்கலாம், அது இயற்கை. ஆனால் மாற அறுத்து ரத்தம் கொடுப்பது கொடுமை. அதுக்கு அவன் தயாரா இல்ல. அவனுக்கு வசதி வேணும், வளம் எல்லாம் வேணும். ஆனால் மலையை தொட விட மாட்டான். உனக்கு தெரியுமா, பேரியாற்று முல்லை பேரியாற்று அணைக்கு கீழே பேபி அணைன்னு ஒண்ணு இருக்குது. அதை தூர்வாரி ஆழப்படுத்திக்கிட்டு அதிக நீரை தேக்கி வைக்கலாம். அதுக்கு இடையூறா பல மரங்கள் இருக்கு. மொத்தம் எத்தனை? 15-20 மரங்கள் தான் இருக்கு. சரி, அதிகபட்சம் 30 மரங்கள்னு வச்சுக்க. இந்த மரத்தை வெட்டி விட்டு இந்த அணையை ஆழப்படுத்திக் கொள்கிறோம், அதற்கு அனுமதி தாருங்கள் என்று கேரள அரசிடத்திலே தமிழ்நாடு அரசு முறையிடுது. எத்தனை ஆண்டுகளான்னு நினைக்கிறேன்? 40 ஆண்டுகளாக அனுமதி தரவில்லை.
என் அன்பு தம்பி தங்கைகளே, பேரன்பு மிக்க என் பெற்றோர்களே, மரத்தை வெட்டக்கூடாத குற்றம் தான். ஆனால் மரத்தை வெட்டினால் மறுபடி நட்டு வளர்த்து விட, நட்டு வளர்த்து விடுகிற மரத்தை வெட்ட அனுமதி தராத கேரள அரசு வெட்டினால் வளர்க்க முடியாத, உருவாக்க முடியாத என் மலையை எப்படி வெட்ட இந்த அரசு அனுமதித்தது? இதுதான் கேள்வி. இவர்களுக்கு எப்படி நீங்கள் வாக்கு செலுத்தினீர்கள்? அதுதான் உங்கள் மகன் உங்களிடத்திலே எழுப்புகிற கேள்வி. எப்படி வாக்கு போட்ட, எப்படி வாக்கு செலுத்துற நீ? எப்படி செலுத்துற நீ? உன்னை பற்றி கவலைப்படுகிற ஒருவனுக்கு நீ எப்படி அதிகாரத்தை கொடுத்த? உன் வீட்டு இரவுக்கு வராதவன், உன் வாழ்க்கை பற்றி கவலைப்படாத ஒருவனுக்கு நீ எப்படி வாக்கு கொடுத்த? வாக்கை செலுத்தி வலிமையை கொடுத்த. எப்படி கொடுத்த? நீங்கள் செய்கிற பாவங்களிலே பெரும் பாவம் அல்லாவும் சரி, இறைமகன் இயேசுவும் சரி, எவருமே மன்னிக்காத பாவம் அநீதியை தொடர்ந்து நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். தவறு என்று தெரிந்தும் நீங்கள் தொடர்கிறீர்கள். அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்ப்பவன் எவனோ அவனே உண்மையான ஜிகாத் என்று நபிகள் நாயகம் சொன்னதை ஏன் மறந்தீர்கள்? அநீதிக்கு எதிராக ஒரு புரட்சி தீயை பற்ற வைக்கவே நான் இந்த பூமிக்கு வந்தேன் என்ற இறைமகன் இயேசுவின் கூற்றை ஏன் மறந்தீர்கள்? ஏன் மறந்தீர்கள்? உன் இனம் சாராத ஒருவனிடத்தில் உன் அதிகாரத்தை ஒப்படைக்காதே என்று சொன்னால் இயேசு மகன் இல்லையா, இறை மகன் இல்லையா? ஏன் ஒப்படைத்தீர்கள்? இந்த மலை அறுபடுவதை பதறுகிற நான், ராமநாதபுரத்தில் கடல் இருக்கிறது, மலை இல்லை. எனக்கு மழை இல்லை, இந்த மழை இல்லை, அதனால் நான் மழை பரவலை வறண்டு கிடக்கிறேன். பார், உன் பூமி தாயை பார், உன் தாயின் மார்பை பார். இது காசா? ஆட்டுக்கறி தின்னாய், மாட்டுக்கறி தின்னாய், மீன் தின்னாய், தாயின் மாரை அறுத்து சமைச்சு சாப்பிட்டால் நன்றாக இருக்கும் என்று எந்த மகனா சிந்திப்பான்? தாயின் மாரை காசாக பார்க்கிற எண்ணம் எவனுக்கு வரும்? வந்திருக்கு வரும். அவனுக்கு தெரியாதுடா நாம் என்ன செய்யறோம்னு தெரியாம செஞ்சுக்கிட்டு இருக்கான். அந்த வெட்டி உடைக்கிறான்ல, இந்த மணலா பாக்குறான்ல, அவனுக்கும் சேர்த்துத்தான் நாம் இங்கே போராடி கொண்டிருக்கிறோம் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் தம்பி தங்கிகள் புரிஞ்சு கொள்ளணும். எங்களுக்கு கூட்டம் அந்த இடத்துல நடக்க விடாமல் தடுத்தார்களே, அவர்களுக்கும் சேர்த்துத்தான் இந்த மகன் இங்கே உட்கார்ந்திருக்கிறேன். தம்பி தங்கிகள் கத்திக்கொண்டு அவர்களுக்கு மட்டுமல்ல, அவர்களுக்கு வருகிற சந்ததியினருக்கும் சேர்த்து கத்தி கொண்டிருக்கும். இங்க பார், உன் மலை எங்கே போய் கொண்டிருக்கு பார். உன் மலை உனக்கு காசா? உன் மணல் உனக்கு காசா? இது ஒரு வளர்ச்சியா? அங்கே பார், பலாயிரக்கணக்கில் உன் பார் எத்தனை லாரிகளில் இந்த மணல் ஏற்றிக்கொள்ள போகிறது. இந்த மணலை உன்னால் உருவாக்க முடியுமா? உருவாக்க முடியுமா? மணல் எப்படி உருவாகுது என்ற வரலாறாவது உனக்கு தெரியுமா? அந்த உண்மை, அந்த உயிரியல் உண்மை, அந்த அறிவியல் உண்மை நீ அறிவாயா? அறிவாயா? ஏரியை நீ வெட்டினாய், குளத்தை நீ வெட்டினாய், கிணறை நீ வெட்டினாய், ஆறை நீயா உருவாக்கினாய்? ஆறை உருவாக்கியது ஆறை உருவாக்கியது மலை. பூமி தாயின் மலை, பூமி தாயின் மார்பு. அதை ஏன் மறந்தாய்? அந்த அருவி கொட்டும் போது சிறு பெரு கற்களை உருட்டி வந்து நொறுக்கி மணலாக ஆரெங்கும் படிய வைத்தது. அரை எங்குளம் மணல் உருவாக 100 ஆண்டுகளாகும் என்றால் 100 அடி, 60 அடி, 70 அடிக்கு இரும்பு கை கொண்டு அள்ளிக்கொண்டு செல்கிறாயே, அந்த மணலை எத்தனை காலம் எடுத்து நீ உருவாக்குவாய்? பார், ஒன்னா பாரு. நெய்வேலி பழுப்பு நிலக்கரி அணு உலை எல்லாம் நச்சு ஆலைகள். இவன் பேசுறான், அணு உலை இல்லாமல் மின் உற்பத்தி எப்படி செய்வாய்? எந்த பயலாவது என் கேள்விக்கு பதில் சொல்லிருக்கியாடா? அணு உலை கண்டுபிடிக்கப்பட்டது மின் உற்பத்திக்காகவா? இதான் என் கேள்வி. மின்சாரம் கண்டுபிடிக்கப்பட்டது அணு உலையாலையா? பதில் உண்டா? இல்லை. நெய்வேலி பழுப்பு நிலக்கரி அது தீர்ந்து விடுகிற வளம். அணு உலை பேராபத்தான ஒன்று. உலகிலே பாதுகாப்பான அணு என்ற ஒன்றே கிடையாது. இது நான் சொல்லல, அணு விஞ்ஞானிகளே சொல்கிறார்கள். அணுகுண்டு மேலே அமர்ந்திருப்பதும் அணு உலைக்கு அருகிலே குடியிருப்பதும் இரண்டும் ஒன்றுதான். அதுவும் அணு விஞ்ஞானிகள் சொன்னதுதான். அப்ப அணு உலைங்க, அணு உலையாலதான் மின்சாரம் தயாரிக்க முடியும் நிலை இருக்கா? அனல் மின்சாரம் அதனாலதான் தயாரிக்க முடியும் இல்ல. நிலக்கரி நிலக்கரி தேர்ந்து விடும். அங்க பாரு, அனல் மின்சாரம் ஒண்ணு இருக்குது எண்ணூர்ல. உலர் சாம்பலை பார், அதிலிருந்து வெளியாகிற உலர் சாம்பலை. நீ ஒரு தடவை சும்மா வாவேன் எண்ணூருக்கு, அந்த சாம்பல் அப்படியே நிலமெங்கும் பறக்கும். நீ எந்த துணி போட்டாலும் சாம்பல் வண்ணத்துக்கு வரும். என்னுடைய மகிழ் வந்து கருப்பா இருக்குல்ல, போயிட்டு திரும்ப வந்தா சாம்பலா இருக்கும். நீ சாப்பிட முடியாது, சாம்பலை தான் சாப்பிடணும். ஏன்னா தட்டுல சாப்பாடை வச்சுன்னா சாம்பல் வரும். அதை பத்தி கவலை கிடையாது.
என் குரலற்ற என் மக்கள், அரசியல் அதிகாரமற்ற என் மக்கள், இந்த நச்சு ஆலைகள் எல்லாம் எங்க அதிகமாக நிறுவப்படுகிறது? எங்க அரசியல் அதிகாரமற்ற குரலற்ற எளிய மக்கள், குறிப்பாக பரதவ மக்கள், மீனவ மக்கள் வாழ்கிறார்களோ அங்குதான். கன்னியாகுமரி, எல்லூர், கடலூர் இந்த பகுதியில் அதிகமாக இந்த நச்சு ஆலைகள். பார், இதெல்லாம் பார். பார்த்த பிறகு நீ எனக்கு போட்டா போடு, போடலைன்னா போ, எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. இங்க பாரு, இந்த பாரு, இந்த குரங்கு தண்ணி கழுகிறத பாரு, பசுமாடு பாரு, குழாய் அடிச்சு குடிச்சுக்கிட்டு இருக்கு பாரு. இங்க பாரு, அந்த பாம்பு கொத்தும் விஷம் பண்ணுதுங்கிறா, அவன் கையில போத்தல திறந்து வச்சு போய் குடிக்குது. அங்க பாரு சிங்கம்ங்கிறா, அது பிளாஸ்டிக்ல தண்ணீர் கான் கடிச்சு கிடக்குது. பாத்துக்க, இந்த பாவம் உன்னை சும்மா விடுங்கிறாடா, விடுங்கிறியா நீ? நான் ஒண்ணு கேட்கிறேன், இந்த மரம் இருக்கு, இந்த செடி இருக்கு, 400 அடிக்கு கீழே போய் போர் போட்டு தண்ணி எடுத்துட்டு வந்துடுற ஆள் உழாய் போட்டு, இந்த மரம் 400 அடிக்கு வேற விடுமா? இனி அதை பத்தி யோசிக்க மாட்டேங்கிற. நீ வாழ்ந்தா போதும், எல்லாத்தையும் அழிச்சிடலாம். இங்க பாரு, இந்த மீனை பாரு, ஒரு தடவை இந்த மீனை பாரு. இத்தனை லட்சக்கணக்கான மீன்கள் ஏன் செத்து சென்னை தியாகராயன் இந்த பெசன்ட் நகர்ல கரை ஒதுங்குச்சு? இது ஏன்னு மட்டும் சொல்லு, இது ஏன்னு மட்டும் சொல்லு. ஏன் கழிவு, அணுக்கழிவு எதனால பாரு? 100 விழுக்காடு நஞ்சாகி போன நீர்ல இருந்த மீன்கள் செத்து கரை ஒதுங்கிருச்சு. இன்னும் பாதிக்கு மேல 50 விழுக்காடு 60 விழுக்காடு நஞ்சான மீன்கள் உள்ள உழவிக்கிட்டு இருக்கு. அதை எடுத்து நாம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். செத்து கரை ஒதுங்கிருச்சு. பாத்துக்க, 100 விழுக்காடு விஷமான மீன்கள் வெளியேறிடுச்சு. 50-60 விழுக்காடு விஷமான மீன் நீந்திக்கிட்டு இருக்கு. அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அப்ப என்ன ஆகும்னு பாரு. இப்ப பாரு, அடுத்து பாரு, 90 டால்பின் மீன்கள் செத்து கரை ஒதுங்குது. இங்கதான் டால்பின் மீன் ஏன் 90 மீன் செத்து கரை ஒதுங்குச்சு? உன்னோட அணுக்கழிவு தான். இந்த பார், நீ என்ன வேலை பண்ணி வச்சிருக்காங்க பாரு. இங்க பாரு எப்படி இருக்கு. இது ஏன் செத்தது? கொஞ்ச நேரம் கழிச்சு பாரு, காவிரியில தண்ணி வரும் பாரு. காவிரியில உனக்கு தண்ணி எப்படி தண்ணி வருதா நுர வருதா பாரு. நீ நான் சொன்ன நீ நம்ப மாட்டான்னு தான் அது படமா எடுத்து எடுத்து போட்டு காட்டுறேன். எனவே ஒரு பைத்தியக்கார போய் ஏதாவது பேசிருப்பாங்க, இவன் ஏதாவது சொல்லுவாங்க அப்படிமா. இந்த பாரு, இது என்ன? இது வேற ஊர்ல பாரு, திருப்பூர் தான். திருப்பூர்ல என்ன சாக்கடை கழிவு ஓடுது, உள்ள என்ன ஓடுது பாரு, பிளாஸ்டிக் போத்தலும் பிளாஸ்டிக் இதுவும் ஓடுது. நீர் எங்க ஓடுது? எங்க ஓடுது? இந்த பிளாஸ்டிக். பிளாஸ்டிக் என்னது? பிளாஸ்டிக்னா எப்படி நினைக்கிற? இந்த பிளாஸ்டிக், இந்த கழிவு, இந்த பிளாஸ்டிக் ஒரு நெகிழித்தால் ஒரு பிளாஸ்டிக் மக்கி மண்ணோடு மண்ணாக போக 5000 ஆண்டு ஆகுங்கிறான். நீ பார்க்க போறியா? இல்ல நான் பார்க்க போறேன்னா? தீ வச்சு கொளுத்தினு வச்சுக்க, காற்று பூரா விஷமாயி போகும். சுவாசின்னு வச்சுக்க, நுரையீரல் தொற்று புற்று சாக வேண்டியதுதான். இதை பத்தி எவனாவது கவலைப்படுவானா?
உன் மகனை தவிர, உன் உடன் பிறந்த உன்னை, உன் ரத்த சொந்தம் என்னை தவிர எவனாவது இதை பத்தி அக்கறைப்படுவான்? பாரு, காவிரியில தண்ணி திறக்கிறான் பாரு, நல்லா பாரு. ஓசூர் கிருஷ்ணகிரி வெளியே வருது, இந்த மாதிரி தண்ணி வருது பாரு, எப்படி வருது பாரு தண்ணி பாரு. இதை பார்த்துட்டு உனக்கு உறக்கம் வந்துருச்சுன்னா நான் ஓட்டு கட்டு வரலடா, போடா, நான் வீட்டுக்கு போயிருந்தா பாரு. இது தண்ணியா நுரையடா சோப்பா, இது சோப்புன்னு நினைக்கிறா? இல்லை, ஆலை கழிவு. எப்படி இந்த நுரை வந்தாலும் சொல்லு, ஆலை கழிவு. கர்நாடகாவில் என்ன பண்றான், எல்லா நச்ச ஆலைகளின் கழிவையும் அப்படியே வச்சிருக்கான். காவிரில அவன் திறக்கும் போது திறந்து விட்டுறான்டா, தண்ணியோட வருதுறான். இது சாதாரணமா இருக்குது, நின்னா ஒரு ஆள் உயரத்துக்கு இருக்கும். இந்த பாரு, இந்த தண்ணி நிலத்துல வாயுது, இது நஞ்சு விளையிறது. என்னவா விளையும்? நஞ்சா. இந்த தண்ணிய ஆடு மாடு கொக்கு குருவி நாய் நரி சிங்கம் புலி யானை காடுகள்ல வந்து குடிக்குது. அது என்ன ஆகும்னு யோசிச்சுக்க. இதைத்தான் நாமும் குடிக்கிறோம், என்ன ஆகும்னு கற்பனை பண்ணி பார்த்துக்க. இது ஒன்னொன்னே உனக்கு சொல்லணும். நான் வாய்கிட்ட சொன்ன நம்ப மாட்டேன் தான் இதெல்லாம் போட்டு போட்டு காட்டிக்கிட்டு இருக்கேன். இன்னும் நிறைய காட்டுவேன். அதான் என் தம்பி சொல்றான்ல, என் ஆட்டத்தை நீ எவனும் கட்டுப்படுத்த முடியாது. அதுக்கு மேலேயும் நீ இல்ல நாங்க வந்து திமுகவுக்கு தான் போடுவோம், இல்ல பிஜேபி காங்கிரஸ் தான் போடுவோம், போடு, என்னை தூக்கி சுடுகாட்டுல போடு, ஏதாவது ஒண்ணு பண்ணி பாத்துக்க. இருக்கிற சென்னை விமான நிலையத்துல பறக்க விமானம் கிடையாது. இப்ப எதுக்கு 5000 ஏக்கர்ல இருந்து அரிச்சு போய் கட்டுறாங்க? 5000 ஏக்கர்ல எதற்காக இருக்கிற விமான நிலையத்தில் பறக்க இண்டிகோவை தவிர வண்டி இருக்கா? இருக்கா? நான் அந்த பாரு, இப்ப காட்டணும்ல. இப்ப நீங்க ஸ்டாலினா இருக்கீங்களா, உதயநிதி ஸ்டாலினா இருக்கீங்களா? அந்த பாருங்க, ஏதோ அவரால முடிஞ்சது. நான் காட்டினேன், இப்ப நீங்க பாக்கல, மறுபடியும் வரும்போது காட்டுறேன். நீங்க இதையே பார்த்துக்கிட்டு இருங்க, மீன் வரும், பிடிச்சுக்கிறங்க. இப்ப நீங்க பாருங்க, இதைத்தான் நம்ம ஐயா கவி ஐயா வைரமுத்து என்ன சொல்றாங்க, இந்த நிலம் இருக்குல்ல, இந்த பூமி இருக்குல்ல, தன் காடுகளை காவி கொடுத்து விட்டு, காவு கொடுத்து விட்டு, அழிய கொடுத்து விட்டு ஈனும் திறனை இழந்துருச்சுங்கிறாங்க. அது அழிஞ்சிருச்சுடா, காடுகளை அழிய கொடுத்து விட்டு அழிஞ்சிருச்சு. அப்ப என்ன ஆகுது, இந்த தண்ணீர் இருக்குல்ல, கூட்டாண்மை நிறுவனங்கள் தமிழ்ல, இங்கிலீஷ்ல கார்பரேட், கூட்டாண்மை நிறுவனங்களினுடைய திரவ பொருளாதாரமா மாறிடுச்சு. தண்ணீர் போத்தல தூக்கி காட்டு, இது பாரு, இதுதான் திரவ பொருளாதாரம். இது பாத்துக்க, இது யார் விற்கிறவன்? கார்பரேட் முதலாளி. தண்ணீர் கூட்டாண்மை கூட்டு நிறுவனங்களின் திரவ பொருளாதாரமாக மாறிவிட்டது.
மனிதன் என்ன பண்றான்? மண்ணின் நுரையீரலை அறுக்கிறான், ஈரக்குலையை அறுக்கிறான், இரைப்பையில் கந்தக துகளை நிரப்புகிறான். கந்தக துகள் அந்த நீ காற்றை சுவாசிக்கிறாயா, கந்தக தூசியை, கந்தக துகளை சுவாசிக்கிறாயா? நீ நச்சு ஆலைகள் வெளியிடுகிற புகை, இந்த கார் வெளியிடுகிற புகை, இதையெல்லாம் காற்றில் கலந்து நீ சுவாசிக்கிறாய். காற்றை அல்ல, கந்தக துகளை. அது கண்ணெரிச்சல், தோல் நோய், நுரையீரல் தொற்று, புற்று வர காரணம் இவைதான். இதை நீ நல்லா கவனிச்சுக்கணும். இப்ப அவர் என்ன சொல்றாரு? கடலில் நதி கலப்பதற்கு பதிலாக நெகிழி குப்பைகள், பிளாஸ்டிக் குப்பைகள், கழிவுகள் கலக்கிறது. கடலுக்குள்ள மீனின் எண்ணிக்கையை விட பிளாஸ்டிக்களின் எண்ணிக்கை அதிகம். ஏன் கடலை பற்றி கவலைப்பட வேண்டியது இருக்கு? உங்களால் காற்று இல்லாமல் 3 நிமிடம் இருக்க முடியும், 1 நிமிடம் இருக்க முடியும். தண்ணீர் இல்லாமல் 1 நிமிடம் இருக்க முடியும். உணவில்லாமல் 10 நாட்கள் கூட இருக்க முடியும். ஆனால் காற்று இல்லாமல் உங்களால் எவ்வளவு நேரம் இருக்க முடியும்? அப்ப காற்று எவ்வளவு முதன்மையானது. காற்றுதான் உயிர் என்பதை உணராதவர்கள் அல்ல நீங்கள். அந்த காற்று எங்கிருந்து வருகிறது? மரங்கள். அப்ப எங்கிருந்து வருது? ஆழ்கடலில் இருக்கிற ஆல்கா என்கிற தாவரம், நீலப்பச்சை பாசிகள், அவைதான் ஓசோன் காற்றை மேலே அனுப்புகிறது. அதிகப்படியான ஓசோன் காற்றுகளை அமேசான் காடுகளில் இருந்தும் மூச்சு காற்றுகள், அந்த ஓசோன் காற்றுகள் போகுது. மேலே ஒரு வளிமண்டலம் என்று ஒரு காற்று படலம் இருக்குது. அவன் யாரு? 15 கோடி கிலோமீட்டருக்கு பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே அங்கே இருந்து வருகிற வெப்பம் சில நேரங்களில் எவ்வளவு கடுமையாக இருக்கிறது என்று நீங்கள் பார்க்கிறீர்கள். மயங்கி விழுந்து விடுகிறோம். மயங்கி விழுந்து அவ்வளவு கடுமையான வெப்பம். அந்த வெப்பத்தை தடுத்து அனுப்புவன் யார்? அந்த வளிமண்டலம், காற்று படலம். அந்த காற்று படலத்தை உருவாக்குவன் யார்? இந்த ஓசோன் காற்று. இந்த ஓசோன் காற்றை தருவது யார்? கடலுக்குள்ளே இருக்கிற நீல பச்சை பாசிகள், அமேசான் காடுகள். இப்ப இந்த கடல் எல்லாம் பிளாஸ்டிக் கழிவுகளாகி நஞ்சாகிவிட்டால் நீ என்னாவாய் என்று உலக உயிர்கள் எதுவும் வாழ முடியாது என்பதை அறிவார்ந்த என் தமிழ் சமூக சொந்தங்கள், என் தம்பி தங்கிகள் புரிந்து கொள்ள வேண்டும். புவி வெப்பமாகிறது, புவி வெப்பமாகிறது என்று பேசிக்கொண்டே இருக்கிறோம். ஏன் வெப்பமாகிறது? ஏன்? பகலிலே சூரிய வெளிச்சம், வெயில் வருகிறது.
அந்த வெப்பம் பகல் நேரங்களில் அதிகமாக வெப்பமாக இருக்குது. ஆனா இரவிலே நீல அலை கதிர்களாக மாறி, நீல அலைகளை கொண்ட கதிர்வீச்சாக மாறி அது மேலே சென்றது. மேலே சென்று குளிர்ந்து விண்ணோடு கலந்து விடுகிறது. ஆனால் அப்படி நீல அலை கதிர்களாக மாற விடாமல் தடுக்குது யார்? நச்சுக்காற்று. எது? கார்பன் டை ஆக்சைடு என்கிற கரியமில வாயு. இதை நீல அலை கதிர்களாக மேலே செல்ல விடாமல் தடுக்குது. இந்த கார்பன் டை ஆக்சைடு என்ன? நச்சு காற்று. வெறுமனே வீசுகிற கரியமில வாயுவை தன் உணவாக எடுத்துக்கொள்வது தாவரங்களும் மரங்களும். அந்த நச்சுக்காற்றை தன் உணவாக உண்டு மூச்சுக்காற்றை ஆக்சிஜனை வெளிவிடுவது மரங்கள். இயற்கையின் பெரிய கொடை. மரங்களும் நச்சுக்காற்றை கார்பன் டை ஆக்சைடை வெளியிட்டால் எந்த உயிரினமும் வாழ முடியாது, செத்து போகும். ஆனால் இயற்கையின் அருங்கொடை கரியமில வாயுவை உட்கொண்டு மூச்சுக்காற்றை மரங்களும் தாவரங்களும் வெளியிடுது. இது என்ன சொல்றான் அறிவியல் அறிஞர்கள்? கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட்ங்கிறான், பசுங்கூட விளைவுங்கிறான். இந்த குளிர் நாடுகளில் தாவரங்க வளர்க்க ஒரு கூடாரம் அமைக்கிறான். அது எப்பவும் உள்ள வெப்பமா இருக்கு. வெளியில உள்ள இருக்கிற வெப்பம் வெளியில போற விடாம, வெளியில இருக்கிற வெப்பம் உள்ள வர விடாம அப்படியே வச்சுக்கிறது. அதுல இந்த தாவரங்கள் வெளியிடுகிற கார்பன் டை ஆக்சைடு, வெளியே இருக்கிற கார்பன் டை ஆக்சைடு இந்த வெப்பத்தை வெளியேற விடாம அப்படியே வச்சு போர்வையால போத்தி மூடுன மாதிரி மூடிடுதுங்கிறான். அதை போலவே பூமியில இந்த கார்பன் டை ஆக்சைடு இந்த வெப்பத்தை வெளியேற விடாமல் மூடிடுது, நச்சு காற்று மூடிடுது. அது நீள அலைக்கதிர்களை கொண்ட அப்படி மேலே ஏறி வெளியில போக விடாம தடுத்துருது. இதனால புவி வெப்பமாயிருதுங்கிறான். இந்த கார்பன் டை ஆக்சைடு இப்படி செய்ய விடாமல் தடுக்க இருக்கிற ஒரே வழி மரம் வளர்ப்பதுதான். ஒரு கார் வெளியிடுகிற நச்சு புகையை கட்டுப்படுத்த 6 மரங்கள் தேவை என்றால் எத்தனை லட்சம் கார்கள் ஓடுது, எவ்வளவு மரங்கள் இருக்கு என்பதை நீ எண்ணி பார்த்துக்க வேண்டியதுதான். கன்னியாகுமரி பரவாயில்ல, மற்ற மாவட்டங்களை நீங்க பயணிச்சு பார்க்கணுமே, ஒண்ணும் இல்லை. அப்ப புவி வெப்பமாகுது வெப்பமாகுதுன்னு புலம்பி பயன் இல்லை. அதனால பருவநிலை மாறுது.